என் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு பல பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, என் பையனுக்கு ஞாபக மறதி அதிகம் சார். பையனும் அதான் சொல்கிறான், அப்பாட்ட சொல்லிட்டா இருப்பார், எனக்கு ஞாபக மறதி. எந்த ஸ்டூடெண்ட்டு ஞாபக மறதின்னு வராங்களோ கவுன்சிலிங்க்கு, அவங்களுக்கு விருப்பமான ஒரு துறையை கேட்பேன். கிரிக்கெட் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியாவுடைய டீம் கேப்டன் யார் கரெக்டாக சொல்லுவார். ஸ்ரீலங்காவுடைய டீம் பிளேயர் சொல்லுவா, கரெக்டாக சொல்லுவார். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட டெஸ்ட் மேட்ச்சில் அதிகமாக ரன் எடுத்தவங்க யார் கரெக்டாக சொல்லுவாங்க. அதிலெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அப்போது ஞாபக சக்தி இல்லைன்னா அதுவும் மறந்துருக்கணுமா இல்லையா? So we need to understand the nature of memory. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மெமரின்றது என்னென்னா ஸ்டோரேஜ், ரீகால் அண்ட் ரிட்ரீவல். இப்போ இந்த பாக்கெட்டில் இந்த பேனா இருக்குது, இந்த பேனாவை நான் பாக்கெட்டில் போடுறேன். நான் கரெக்டாக பேனாவை இந்த பாக்கெட்டில் போடுறேன்னா I can store it, I can recall and retrieve it. ரொம்ப சிம்பிள். நான் பாக்கெட்டில் போடுறேன்னு நினச்சிட்டு வெளியில் போட்டுட்டேன்னா அது அங்கே இருக்காது, அப்போ எடுக்க முடியாது. இந்த சிம்பிள் தத்துவம் தான். In terms of hardware, brain is identical. நான் பல முறை சொல்லியிருக்கேன். நன்றாக மெமரி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு they don't have a better improved brain. அந்த பிரெயினில் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒன்றும் கிடையாது. இப்போ கம்ப்யூட்டர்லலாம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் வேணும்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் வாங்கிக்கலாம். இதில் இவ்வளோ தான் ஜிபி மெமரி இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாம். அது மாதிரி அவங்களுக்கு ஒன்றும் அட்டாச்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போது the main problem is either they don't store it properly or they don't recall properly. இந்த ஸ்டோரேஜ் ரீகால், ஸ்டோரேஜ் ரீகால் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலையோ அதெல்லாம் நம்ம விட்டு போயிடும். What is used less will become useless. நம்ம எப்படி வாழ்க்கையை இப்போ மாற்றிட்டோன்னா எதுவுமே ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நிலைக்கு வந்தாச்சு. முன்னெல்லாம் டெலிஃபோன் வந்த புதுசில், இந்த டயல் டெலிஃபோன் வந்த புதுசில் கிட்டத்தட்ட 50-60 டெலிஃபோனை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுப்பாங்க.
அந்த நம்பரை அப்படியே கரெக்டாக வச்சு டயல் பண்ணுவாங்க. ஒரு சின்ன நோட் புக் வச்சுருப்பாங்க. அந்த நோட் புக்கில் எழுதியிருப்பாங்க ஒருத்தர் பேரை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய டெலிஃபோன் நம்பர், அதில் இண்டெக்ஸ் இருக்கும், ஆல்ஃபபெட் பிரகாரம். 10 வாட்டி அவங்க ஃபோன் பண்ணியாச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் போகும்பொழுது அங்கே ஸ்டோர்ஸில் பார்த்திங்கன்னா இங்கன்னா ஒரு 1000 பார்ட்ஸ் இருக்கும். அந்த 1000 பார்ட்ஸுடைய பார்ட் நம்பர் கரெக்டாக சொல்லுவாங்க. அது வெண்டார் யார், எங்கேருந்து வந்தது, இதுக்கு முன்னால் எப்போ ஆர்டர் பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மளிகை கடையில் நான் ஸ்கூலில் படிக்கும்பொழுது ஒருத்தர் இருப்பார். நம்ம போயிட்டு பொருள் இது இது சொல்கிறோம், சொல்லும்போது பில் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு 30 ஐட்டம் இருக்கும். எல்லாம் பில் போட்ட போனால் இந்த முதலாளி மிளகாய் அப்படின்னா அவர் கரெக்டாக இத்தனை கிராம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கட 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 கடன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் மறந்துட்டோம். சின்ன வயசில் வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாங்க, டேபிள்ஸ் மறந்துட்டோம், டெலிஃபோன் நம்பர் மறந்துட்டோம், செய்யுள்ள மனப்பாடம் சொல்லுவாங்க மறந்துட்டோம், திருக்குறள், ஷேக்ஸ்பியர், போயம்ஸ் எல்லாம் மறந்துட்டோம். ஸோ இதெல்லாம் செய்யாததுனால the brain is used very less and so it is becoming useless. அப்போ என்ன செய்யணும் பெற்றோர்களேன்னா, முன்னாலெல்லாம் நம்ம எப்படி டேபிள்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணமோ அதே மாதிரி மனப்பாடம் பண்ண சொல்லுங்கள். திருக்குறள் அல்லது நல்ல போயம்ஸு இதெல்லாம் மனப்பாடம் பண்ண சொல்லுங்கள். So let them get into the practice of memorizing, storing, recalling, retrieving and remembering. ரெகுலராக பண்ணணும். இது வந்து ஒரு அபியாசமாக பண்ணணும். அவங்க அவங்க மதத்தில் ஏதோ நூல்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும். தினம் ஒரு half an hour ஒரு 20 minutes இதுக்காக ஒதுக்கணும். This an important portfolio. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இல்லை, நம்ம மெயின் படிப்பு இதுக்கெல்லாம் தேவை. எனவே மறதி என்பதே கிடையாது. நம்ம ஞாபக சக்தியை வளர்க்குறதுக்கு ஒன்றுமே செய்யறது கிடையாது. அதனால் ஞாபக சக்தி வருவது கிடையாது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.